சோ சேலத்திலேயே ரொம்ப முக்கியமான வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு பிளேஸுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். சேலத்துல நான் கண்டிப்பா போகணும்னு நினைச்ச இடம் இது, சங்ககிரி கோட்டை. சேலத்துல இருந்து 38 கிலோமீட்டர்ல இந்த கோட்டை இருக்கு. இந்த கோட்டை இங்க இருக்கிறதுனால இந்த ஊரோட பேரும் சங்ககிரி தான். கோட்டையோட சுவர்கள் வானத்தோட மேகத்தை தொட்டு பார்த்து போற அளவுக்கு இருந்துச்சு. எனக்குள்ள பல கேள்விகள், நிறைய எக்ஸைட்மெண்ட், இந்த கோட்டை எப்படி இருக்க போகுதுன்னு நினைச்சு. இது வரைக்கும் நான் போன தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸும் என்னை நிறைய வியப்படைய வச்சிருக்கு. எனக்கு என்னைக்குமே கிடைக்காத எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இந்த டிராவல் எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதுல ஒன்னா இந்த கோட்டை இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த கோட்டைய சங்ககிரி துர்கம்னு அழைக்கிறாங்க. சங்க மாதிரி அமைப்புல இந்த மலை இருக்கு. துர்கம்னா உருதுல கோட்டைன்னு அர்த்தம். சோ சங்க மாதிரி இந்த கோட்டை இருப்பதால இதுக்கு சங்ககிரி துர்கம்னு பேர் வந்திருக்கு. உள்ள என்டர் ஆனதும் என்னோட ரெண்டு சைட்லயும் மண்டபம் தெரிஞ்சது. அதோட தூண்கள்ல நிறைய சாமியோட ஓவியமும் ஃப்ரீ டிசைன்னு சொல்ற பூக்கள் மாதிரியான டிசைனையும் கல்லுல செதுக்கியிருந்தாங்க. பெண் தெய்வங்கள், வித்தியாசமான முகங்கள் கொண்ட தெய்வங்கள்னு நிறைய தெய்வங்களை செதுக்கியிருந்தாங்க. வாயில் பக்கத்துல ஒரு சின்ன வழியும் இருந்துச்சு. நான் அந்த சின்ன என்ட்ரன்ஸ்குள்ள போய் பார்த்தேன். குனிஞ்சு நடந்து போற அளவுக்கு தான் இந்த வாயில அமைச்சிருந்தாங்க. கோட்டையோட சீக்ரெட் பேசேஜ் தாங்க இது. இந்த மாதிரியான பேசேஜஸ் இந்த கோட்டைக்குள்ள நிறைய இருக்கு. சோ எதிரிகளை மறைஞ்சு நின்னு தாக்குற இடமா இது இருந்திருக்கு. வெல் பிளான்டான கோட்டை இது. விஜயநகர பேரரசு மதுரையை கேப்சர் பண்ணதுக்கு அப்புறம் பாளையப்பட்டு முறையை ஏற்படுத்திய அரியநாத முதலியாரால் 14th century இறுதியில இந்த மலையை சுத்தி இந்த கோட்டை கட்டப்பட்டிருக்கு. சோ என்னோட ரைட் சைட்ல மிகப்பெரிய குளம் ஒண்ணு இருக்கு.
தாமஸ் டேனியல் அப்படிங்கிற ஒரு வெரி ஃபேமஸ் ரைட்டர், அவரோட புக் ஓரியன்டல் சீனரி அப்படிங்கிற புக்ல வந்து இந்த கோட்டையோட செக்யூரிட்டி சிஸ்டம் பத்தி அவ்வளவு சொல்லியிருக்கிறாரு.
கொங்கு நாட்டுல கலெக்ட் பண்ண டாக்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ற இடமா பிரிட்டிஷர்ஸ் இதை கைப்பற்றினதுக்கு அப்புறமா இது இருந்திருக்கு. இது திப்பு சுல்தானோட மிக முக்கிய ராணுவ தளமாவும் இருந்திருக்கு. பிரிட்டிஷர்ஸோட ராணுவ இடமா இது மாறி இருக்கு. இத்தனை பேர் இந்த கோட்டைக்காக ஃபைட் பண்ணதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஒரு சைட்ல மட்டும்தான் ஏறி போற மாதிரி பாதை அமைச்சிருக்காங்க. சோ அங்க செக்யூரிட்டிஸ் போட்டிருக்காங்க. மத்த எந்த சைட்லயும் ஏறி போகவோ தாவி போகவோ முடியாது. ஏன்னா இந்த மலை சர்க்கிளா இருக்கு. அழகான படிகளோட இன்னொரு மண்டபம் தெரிஞ்சது. முக்கியமான முடிவுகளை இங்கதான் கூடி பேசி எடுப்பாங்களாம்.
மலை உச்சி போற வரைக்கும் பாதைகளை அமைச்சிருக்காங்க. அங்கங்க கண்காணிக்கிற மாதிரியான இடங்களும் இருக்கு. சோ அங்கிருந்து வீரர்கள் பார்த்தாலே ஃபுல் ஊரும் தெளிவா தெரியுது. சோ இந்த கோட்டையில சாவு கிணறு, 2 எண்ணெய் கிடங்கு, 2 மசூதி, எக்ஸ்ப்ளோசிவ் அதாவது வெடிகுண்டு கிடங்கு, 2 வரதராஜ பெருமாள் கோவில், பிரிட்டிஷ் ஆர்மியோட கட்டிடங்கள், அப்புறம் சமணரோட குகை, கல்லறைகள்னு இடங்கள் இருக்கு. சோ மேல போறதே ஒரு பெரிய அட்வென்ச்சரா இருந்துச்சு. படிகளை ரொம்ப தெளிவா திருத்தமா கட்டியிருந்தாங்க.
சோ இந்த கோட்டையில வந்து ஒரு சீக்ரெட் பேசேஜ் ஒன்னு இருக்கு. அது எங்கடா அப்படின்னு ரொம்ப தொலைவி பார்த்தேன், பட் அது வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை. அதோட பேர் வந்து மோர் திட்டி வாசல். தீரன் சின்னமலை அவரை வந்து இந்த மலையில தான் வந்து சிறை வைக்கிறாங்க. வச்சுட்டு அவரை மேல கொண்டு போய் தான் அவரை வந்து தூக்குல போடுறாங்க. இது வந்து சேலத்துல இருந்து ரொம்ப பக்கத்துல தாங்க இருக்கு. சோ சேலம் வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த இடத்துக்கு நீங்க வந்து கண்டிப்பா விசிட் பண்ணி ஆகணும். இந்த சங்ககிரி கோட்டை வந்து சேலத்துல இருந்து கொஞ்சம் தூரத்துல தான் இருக்கு. மேபி ஒரு 45 to 50 மினிட்ஸ்ல இங்க வந்து வந்துடலாம். இந்த சங்ககிரி கோட்டை வந்து சேலத்துல இருந்து கொஞ்சம் தூரத்துல தான் இருக்கு. மேபி ஒரு 45 to 50 மினிட்ஸ்ல இங்க வந்து வந்துடலாம். சோ சேலம் வந்து நீங்க விசிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த மலைக்கு வாங்க, இந்த கோட்டையை வந்து பாருங்க. பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்தீங்கன்னா மார்னிங் ஒரு 6:30 7 போல வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 1500 ஸ்டெப்ஸ் இருக்குங்கிறாங்க. சோ காலையில ஏறுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. சோ ஃபேமிலியா ஜாலியா ஏறி போயிட்டு இந்த கோயில் எல்லாம் பார்த்துட்டு கோட்டையை ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு நீங்க போலாம். அவ்வளவு இன்ஃபர்மேட்டிவா இருக்கு. ஒரு ஒரு இடமும் அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு. இங்க இருக்க அந்த ஸ்டோன் வால்ஸா இருக்கட்டும், ஒரு ஒரு வாயில் இருக்கட்டும், எது எல்லாமே வந்து பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கு. சோ ஹோல் ஃபேமிலி டெஃபினட்டா என்ஜாய் பண்ணுவீங்க.
இந்த மாதிரி பிரம்மாண்டமான கோட்டைகள் தமிழ்நாட்டுல இருக்கு. இது எத்தனையோ வருடங்களா வரலாற்றையும் கதைகளையும் தாங்கி நிக்குது. சோ நம்மள நிறைய பேருக்கு இத பத்தின சிறப்புகள் தெரியலைங்கிறது வருத்தம் தான். ஸ்கூல் கிட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், பெரியவங்க டூருக்கு மத்த இடங்களுக்கு போறதுக்கு பதிலா இந்த மாதிரி ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ்க்கு வந்து இதோட பெருமைகளை நினைச்சு பார்த்தாலே நம்ம இந்தியன் ஹெரிட்டேஜை இன்னும் பல ஜெனரேஷனுக்கு பாதுகாக்க முடியும்.